உறவுகளே, என்னுடைய கதைகளினுடைய கதாபாத்திரத்தில் பெரும்பாலும் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா சில பேர்கள்லாம் சொல்லிட்டேன்னா நான் என்னுடைய இது என்னங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு புரியும், என்னென்னலாம் சொல்ல வரேன். தேனுஜா அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்காங்க. ரெண்டாவது இது ரேகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க. திலோத்தமா அப்படிங்கிறது என்னுடைய பொதுவாக என்னுடைய கதைகளில் வர்ற கதாநாயகி வந்து திலோத்தமா அப்படிங்கிற இடத்துல தான் வச்சுருக்கேன். ஒரு சிலர் இல்லை கொஞ்சம் இந்த பேர் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இப்போ அதை அப்படியும் நான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? தேனுஜா, திலோத்தமா அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் விஸ்வேஸ் இந்த மாதிரியெல்லாம் நான் அதில் போட்டிருப்பேன். சரிங்களா? அப்போ இப்போ வந்து என்னுடைய கதாநாயகியவே வர்றதாகவும், அதாவது என்னுடைய மகளாக என்னுடைய கதாநாயகி வரா திலோத்தமாங்கிற பேரில் அவளோட இடத்துலேருந்து நான் ஒரு அப்ரோச்சு பண்ண போகிறேன். அது எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்க. அடே ஆறு வர்றதே, அடே திலோத்தமாவா? திலோத்தமா வா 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 வா. ஏல ஒரு மாதிரி முகமெல்லாம் வாடி இருக்குது, முகமெல்லாம் கந்தி இருக்குது, என்னாச்சு? பையனும் பிள்ளையும் எங்கே? வாசாமி வா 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 வா. ஆமாம், +2 பரீட்சை எழுதியிருக்கிறீன்னு சொன்னாங்க, எப்படி இருக்குது? எல்லாம் நல்லபடியாக எழுதியிருக்கிறியா? சரி சரி. தம்பி எங்கே? அடடே தங்கப்பையா, வாங்க வாங்க. என்ன சாமி சுச்சோ பஸ்ஸில் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க, தண்ணி குடிக்கிற? பிஸ்கெட் வேறு அந்த பொட்டியில் வச்சுருக்கிறேன், அதை எடுத்து அந்த ராவை திறந்தீன்னு உள்ளே வச்சுருக்கிறேன், எடுத்துக்கோ. என்ன வேணுமோ எடுத்துக்கோ. எஸ்எம் தண்ணி குடிக்கிறியா? தண்ணி மொண்டு வரட்டா? வேண்டாமா? ஏப்பா என்ன எல்லாத்துக்கிட்டையும் உன்னை தப்பாக பேசுகிறானா? என்ன சொல்லி பேசுனா? அவங்களாம் உன்னை என்ன சொன்னாங்க? பைத்தியம் சொல்லி சொல்லி வச்சிருந்தானா? நீ பாடுபட மாட்டேன்னு சொல்லியிருந்தானா? குடும்பத்தில் சரியாக கவனிக்கிறது இல்லைன்னு சொன்னானா? இல்லையே, இப்போ வரைக்கும் அப்பளுக்கு இல்லாமல் ஒரு ஒரு வார்த்தையிலும் இப்படி பெருசாக வந்தது இல்லையே, ஏன் அவன் அப்படி பண்ணுனானு? பணங்காசு ஏமாத்திட்டு போயிடுவேன்னு சொல்லி போட்டு அவன் அப்படி பண்ணானா? ஓஹோ, அப்படி எதுவுமே ஏமாத்துறது இல்லையே கண்ணே நீ. ஏன் சாமி ஏதாவது கணக்கில் ஏதாவது மாட்டிக்கிட்டு சொல்லி போட்ட பணங்காசு ஏதாவது நீ ஏதாவது அவருக்கு தெரியாமல் செலவு பண்ணிட்டியா? இல்லை சொன்னா தானே நான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் வர்ற, ஏதோ ஆக்கிறத அரிக்கிறத உங்கிற போகிற, எதுவுமே பெருசாக சொல்கிறது இல்லை. அம்மா பிள்ளைகளுக்காகம்மா பிள்ளைகளுக்காகம்மா அப்படின்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு தடவையும் சொல்கிற. நானும் சரி இப்போ ஏதோ பிள்ளைக்கு நீ என்ன பேசணுமோ ஏது பேசணுமோ அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக போய்க்கலான்னு சொல்லி போட்டு நானும் கம்முன்னு தான் இருந்தேன். இன்னைக்காவது வாயை திறந்து சொல்லு, அப்படியா? இனிமே அவங்க கூட வாழ்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன்? அட பாவி, எங்கேயோ ஒரு இடத்துல நீ புருஷன் கூட பொழைப்பே, நல்லபடியா இருப்ப, மக்க குட்டியில வளர்த்தி ஆளாக்குவே அப்படின்னு சொல்லி போட்டு நான் நினைச்சிருந்தேன். இப்படி வந்து நிக்கிறியே, போவே முடியாதுன்ட்டு அப்படியெல்லாம் சொன்னானா? உன்னை ரொம்ப மோசமா பேசி வச்சிருந்தானா? ரோட்ல போறவி வரவி எல்லாம் உன்னை கேட்டாங்களா? ரோட்ல போற நாய்கள் நரிகள்லாம் கிடந்துட்டு போகுது. நடா, அவனை நான் வந்து இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் கேட்டு போட்டு தான் மற்ற வேலையை நான் பார்க்க போறேன்ப்பா. இங்க பாருங்க சம்பந்தி, பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நானும் பல்ல கடிச்சிட்டு தான் இருந்தேனுங்க. இன்னைக்கு புள்ள வந்தோன்னா ஒரு கிளாஸ் தண்ணியும் கூட குடிக்கல. ஒரு வாய் சோறு பசங்க பிள்ளைகளுக்கு பிணைச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். அதுவும் கூட சாப்பிட மாட்டேன்னு பிள்ளைங்க சொன்னதுனால நேரா என் பிள்ளையுமே என் பேர மக்களையும் எடுத்துட்டு நான் இங்க வந்திருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு உங்க பையன்? கூப்பிடுங்க உங்க பையனை. நான் கேட்கணும்னு நினைச்சதை கேட்காம நான் போக மாட்டேன். அடே கண்ணவாடா, வாடா இங்க. ஒரு சாமர்த்தியம் என் புள்ள பாரு, அத்தி பழமாட்டம் எப்படி முகமெல்லாம் கந்தி செவந்து கிடக்குதுன்னு பாரு. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என் மகன் என்ன செஞ்சான்னு சொல்லி போட்டு எனக்கு சொல்லியிருந்தா நான் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் கேட்டிருக்க மாட்டேனா? இப்படி அடிக்கணும்னு அடிச்சிருக்கிற, மாடு மாதிரி அடிச்சிருக்கிற. என்ன பெத்ததாயின்னு ஒருத்தி கட்டி கொடுத்துட்டாக்கா இப்ப என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு நினைச்சிட்டு என் பிள்ளை நீ கை வச்சியா? அட பாவி சண்டாளா, உனக்கு வேணுங்கிறது என் புள்ள வேணுங்கிறது என்ன வேணுமோ செஞ்சா. பத்தாவதுல என் வீட்டுக்கு போனு போட்டு போனு போட்டு பூராத்தையுமே கேட்டாலே நானும் உன்ற வாசலுக்கு கொண்டு வந்து இறக்குனேன். ஒரு ஒரு நோம்பிக்கும் உனக்கு விரல் பத்துதோ இல்லையோ நான் மோதிரமா பண்ணி போட்டேன். மாப்பிள்ளை நாலு பக்கம் வெளியே போறாரு, ஒரே மாதிரி செயின் போட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டு புதுசா கேட்டேன்னு சொல்லி புது செயின் நான் மாத்தி கொடுத்தேன். எத்தனையெல்லாம் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் நஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? என் புள்ள நீங்க போய் உங்க அக்கா தங்கச்சி செய்யல ஒரு நாளாவது இது செய்யாதீங்க மாமா அது செய்யாதீங்க மாமான்னு சொல்லி போட்டு உன்ற கையை புடிச்சிருப்பாளா? இல்ல அக்கா தங்கச்சிகளுக்கு பவுனா போய் செஞ்சியே, பட்டா வாங்கி கொடுத்தியே, பொருளா வாங்கி கொடுத்தியே, அதெல்லாம் ஏன் வாங்கி கொடுத்தேன்னு கேட்டாளா? அதெல்லாம் மனம் கோணாம என்ன வேணுமோ செய்யுங்க, அவி நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி போட்டு சொன்னவல்ல என் மகா. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு குறை சொல்லியிருப்பாளா? ஒரு நாய நடத்த பேசியிருப்பாளா? இல்ல யாருக்கிட்டையாவது போய் எங்க மாமியார் என்னை இப்படி வச்சிருக்குது, எங்க மாமனார் என்னை இப்படி வச்சிருக்கிறாங்க, எனக்கு வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை, என் புள்ள வாய் செத்த ஒரு நாளையில யாருக்கிட்டையும் போய் எதுவுமே சொல்லலையே, உன்னை பத்தி குறை பேசினாலும் கூட உன் வீட்டுல ஒரு சனம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் கூட உன்னை கண்டிச்சது இல்லையே. நானும் என் புள்ள எங்கேயோ நம்ம தான் கொடுக்கறதுக்கு இருக்கிறோமே, புள்ள புருஷன் வீட்டுல இருந்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லி போட்டு நான் எத்தனையெல்லாம் பார்த்துருப்பணுங்க. ஏங்க நாலு பேர் நீங்களே என்ற சத்தம் கேட்டு ஓடி வரலையா? அதே மாதிரி என் பிள்ளைய போட்டு அடிச்சிருக்கிறானே, இதே தான் நீங்களும் பக்கத்துல இருந்தீங்க, ஒரு எட்டு ஓடி வந்திருக்க கூடாதா? என் பிள்ளை மூஞ்சி பாருங்க, பேரனையும் பேத்தியும் வளர்த்தோணும் பிடிக்கணும், பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காகன்னு சொல்லிட்டு அந்த புள்ள என்கிட்ட வாங்காதது இல்லைங்க, நானும் கொடுக்காதது இல்லைங்க. நான் என்ன புதையலாங்க நான் வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு? என் மக்களுக்கு கொடுத்து வாழ வைக்கணும்னு தாங்க நான் நினைப்பேன். ஐயோ, என் பிள்ளை இந்த அடி அடிச்சிருக்கிறானுங்க, ஊர் ஊரா பத்தாததுக்கு என் பிள்ளை பைத்தியம்னு வேற சொல்லி வச்சிருந்தாங்க. அட பாவி சண்டாளா, பைத்தியமா இருந்தா உங்க ஓத்தாளுக்கு பீ வலிச்சு, உங்க ஒப்பனுக்கு மல்லு வலிச்சு, மாத்தி மாத்தி சோறு ஊட்டி அவிங்க எல்லாம் நல்லபடியா பார்த்து பாடையில ஏத்தி இருக்க மாட்டாங்களா என் மகா? அவிங்க இன்ன வரைக்கும் உன் கூட பிறந்தவளுக்கு வந்து ஒரு நேரம் பீ வலிச்சாளுங்களா, மல்லு வலிச்சாளுங்களா, என்ன பண்ணாங்கன்னு சொல்லி போட்டு நீ நியாயம் பேசுற. அத்தனையும் எடுத்துக்கட்டி என் மகா அத்தனையும் பார்த்தாங்களா? செத்து போனதுக்கு வந்ததுமே பிழுக்கா பிழுக்கான்னு வந்தாளுக, பிழுக்கா பிழுக்கான்னு போயிட்டாளுக, போட்ட சோத்த தின்னு போட்டு போயிட்டாளுக. என்னன்னா திங்காம போனா கரும்பு புடிச்சுக்குமே அப்படின்னு தின்னாங்க. போனா போகுது போனா போகுது, ஏதோ நம்ம புள்ள என்னமோ செஞ்சாலும் பேரனும் பேத்தி நல்லபடியா வளர்ந்ததுனாக்கா அதுல ஒரு பக்கம் ஒரு கரை சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்குதோ இல்லையோ நான் சிறுக சிறுக சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா கரை சேர்த்தி வச்சனுங்க. ஒரு கட்டத்துல திடீர்னு என்ற புருஷன் செத்து போவான்னு நான் நினைக்கவே இல்லையா. இன்னைக்கு மலை மாதிரி சம்பாதிச்சு போட்ட என் புருஷன், எனக்கு அத்தாணியா இருந்த என் புருஷன் இன்னைக்கு இல்லைங்க. சரி, எங்கேயோ கஷ்டமோ நஷ்டமோ இருக்கிறத நாம கொஞ்சம் பாடுபட்டு கொடுக்கலான்னு நானும் நாலு வீடு வேலை செஞ்சு ஏதோ இருக்கிறத கையை கட்டி வாயை கட்டி நான் ஓடி ஓடி உனக்கு கொடுத்தனுங்க. விடிஞ்சா காசு இல்லை, பொழுது போனா காசு இல்லைன்னு சொல்லி போட்டு என் வீட்டுக்கு வந்தப்பெல்லாம் நான் நாளும் பார்க்காம கிழமையும் பார்க்காம ஏதோ என்ற கையில் இருக்கிற அஞ்சோ பத்தா கொடுத்துட்டே இருந்தனுங்க. குடிகாரனும் இல்லை, சீட்டாடியும் இல்லை, நல்லவனாச்சேன்னு நான் கொடுத்தனுங்க. எம்புள்ள பணம் ஏமாத்திடுவா, எம்புள்ள ஏமாத்திட்டு போயிடுவான்னு சொல்லி போட்டு அவனா நினைச்சிட்டு நினைச்சிட்டு ஒவ்வொன்னா பேசி இப்படி பண்ணி போட்டானுங்களே. இன்னைக்கு என் பிள்ளையோட நிலைமை பாருங்க, இவன் கூட பொழைக்கவே மாட்டேன்னு சொல்லி போட்டு என் ரூட்ல வந்து நிற்கிதுங்க. எந்த அளவுக்கு பேசி இருந்தா, எந்த அளவுக்கு என் பிள்ளைக்கு அவமானப்படுத்தி இருந்தா இந்த அளவுக்கு நடந்திருப்பாளுங்க. இந்த 20 வருஷ காலத்துல என் பிள்ளை ஒரு சாமாத்தி ஒரு நாளையும் என்னை தேடி பெருசா வீட்டுக்கு வந்தது இல்லைங்க. ஆனா இன்னைக்கு என் பிள்ளை இவன் கூட பொழைக்க மாட்டேன்னு வந்து நிற்கும் போது அந்த பிள்ளையோட பொறுமைக்கு ஒரு எல்லை மாறி போனங்காட்டி தானே வந்து நிக்குது. நீங்களே சொல்லுங்க, ஒவ்வொரு விஷயத்திலயுமே பிள்ளைங்க எதையும் செய்யாம போயிட்டாங்க, ஏது செய்யாம போயிட்டாங்க. நம்ம கேட்கறது இல்லைங்க. என்னன்னா நாளைக்கு மருமக கூட சேர்ந்து பொழைக்கணும், புள்ள நாலு பக்கம் போகணும் வரணும், நம்ம கடுவா முடுவான்னு வார்த்தையை பேசிட்டாக்கா எங்க போய் நிப்பாங்க, நம்மளை நாளைக்கு எப்படி மூஞ்சியில முழிப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நான் இருந்தேனுங்க. என் புள்ள பிள்ளையில படிக்க வைக்கலீங்களா, இல்லை அவங்க மாமனார் மாமியார் பார்க்கலீங்களா, இவனுக்கு ஒரு ஆப்ரேஷன் சொல்லி போட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டப்போ ஒரு காங்க 2 தடவை இவனுக்கு கிழிச்சு எடுத்ததுங்க. ஒன்றும் பேசுற வழி இல்லை. அத்தனைக்கு என் பிள்ளை பேடுற போய் நின்று மல்லு பிடிச்சி ஊற்றி வேணுங்கிற செஞ்சு என் பிள்ளைக்கு இதுக்கு மேல என்னங்க செய்யணும்? ஒரு உள்ள ஒரு குடும்பத்துல வந்தவீர வாங்கான்னு கேட்கலையா, தண்ணி மோந்து கொடுக்கலையா? அப்ப இவனுக்கு புதுசா ஒரு கொண்டாட்டம் வந்துருச்சு, காசு பணத்து மேல பேராசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா என் பிள்ளை என்னைக்கும் கூட ஏமாத்துறேன்னு சொல்லி போட்டு சொன்னான். அட பாசனாலா, என் பிள்ளை யாருக்கிட்டையாவது வந்து நின்னது பாத்தியா நீ? இல்ல யாரையாவது வான்னு கூப்பிட்டது பாத்தியா நீ? இல்ல யாருமே சீலையோதை காமிச்சதை பாத்தியா நீ?
என்ன கண்டு நீ என் பிள்ளைய சந்தேகப்பட்டு ஊர் ஊரா பைத்தியம் சொல்லி வச்சிருக்கிற? ஓஹோ, எதுவுமே நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா நீ? அட பாவி, நான் இன்னைக்கு சொல்றேன் கேளு, எவ்வளோ கேட்காம அவ்வளவு பிள்ளைய தூக்கு போட்டு சாகவும், கிணத்துல விழுந்து சாகவும், மருந்து குடிச்சு சாகவும் அப்படி வேணா இருக்கலாமே தவிர, நான் உசுரோட இருக்கிற மட்டும் என் பிள்ளைக்கு அப்படி ஒரு நிலை வர வைக்க மாட்டேன். நீ என் பிள்ளைய தரிகிட்டத்தனமாவும் கேவலமாவும் தரைக்கு தரையா வச்சு தேய்ச்சிருக்கிற என் மகளை. அப்படி ஒரு நரகத்துல என் பிள்ளை வாழணும்னு என்ன தேவை இருக்குது? என் பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது ராசாத்தி மாதிரி நான் கட்டி கொடுக்கலையா? நகை நட்டு போடலையா? இல்ல நீ கூப்பிடாத சனம் 10 சனம் எச்சா வந்ததே அவங்களுக்கெல்லாம் சோறு போடாம விட்டுட்டுனா இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளைன்னு நான் எத்தனை பார்த்திருப்பேன் பாவி சண்டாளா. நீ இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணி என் பிள்ளையோட மனசே வெறுத்து போற அளவுக்கு பண்ணிட்டியே. இன்னைக்கு ஒண்ணும் கூட என் பிள்ளை பொழைக்கிட்டும் நான் வந்து உன் கூட நின்று பேசலிடோ. இதா பிஞ்சு பிள்ளைங்க கல்கண்டாட்டா வயரமாட்டா ரெண்டான்னா அருமையா படிச்சுட்டு வருது. அதுக்கு ஆளாகணுமே, என்னத்துக்கு போய் பேசிட்டுன்னு நானும் பொறுமையா இருந்தேன். இன்னைக்கு என் பிள்ளை சாகரேங்கிறாடா. அட பாவி, இன்னைக்கு என் பிள்ளை சாகரேங்கிறா. அப்படி நான் என் பிள்ளைய கொண்டு போட்டு நான் என்னத்துக்கு நாட்ட போறேன்? நீ பொழைச்சா பொழ, பொழைக்கா போனா போற. வேணுங்க பொண்டாட்டி வேணும்னா வாசலுக்கு வா. இன்னொரு பொண்டாட்டி கட்டணும்னு நினைச்சிட்டே மகனே அங்க வந்து நடக்கிறதே வேற. இந்த திலகா உசுரோடு இருக்கிற மட்டும் என்ற திலோத்தமாளுக்கு ஏதாவது வந்துச்சுன்னு வைக்கி அப்புறம் நடக்கிறதே வேற. பார்த்து போடுறேன் நான் உன்ற சாமர்த்தியத்தை. சாமி, நான் உசுரோடு இருக்கிற மட்டும் உனக்கு நான் பலம்டா. நீ பிள்ளைகளுக்கு என்ன கல்லு சுமந்து போடு, கல்லு சுமந்து போடு, மண்ணு சுமந்து போடு, களை எடுக்க கூப்பிட்டாங்கன்னா களை எடுக்க போ. உன்னை நான் படிக்க வைக்காம இல்லை, நீ இப்படி படிக்கவும் வச்சிருக்கிற, படிச்சு வேலைக்கு போ. இல்லைன்னா மேல படிக்கணும்னு சொன்னீங்கன்னா மேல படிச்சுட்டு பெரிய வேலைக்கு போ. பேரனையும் பேத்தி நான் பாத்துக்கிறேன் சாமி, நீ எந்த குறையும் இல்லாம இரு. இத்தனை நாள் என் பிள்ளைக்காக பொறுமை பொறுமை பொறுமைன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன்டா பாவி. இனி நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிறேன். உன்ற சொத்து மயிர் ஒன்னே காலும் போச்சு போடா. உன்ற சொத்துக்காக என் பிள்ளைய நான் கட்டி கொடுத்தேன். ஐயோ நல்லவனாச்சே, சீட்டாடி இல்லை, குடிகாரன் இல்லை, ஏதோ கட்டி கொடுத்தோம்னா பிள்ளைய நல்லா வச்சு பொழைப்பானே, பிள்ளைக்கு வேணும். ஐயோ உன்னை கட்டி கொடுத்த நாள்ல இருந்து ஒரு வருஷம் கூட முழுசா போகலைன்னா என் பிள்ளை சரியா பொழைக்கும். துணிமணி நல்ல துணிமணி வாங்கி கொடுத்துறேன்னு கேட்டா இந்த பிள்ளை கந்தலும் கசலுமாவே உடுத்திட்டு இருக்குது. நானும் பார்ப்பேன், ஏன்டா பிள்ளை இப்படி இருக்கிறாங்க. அவளும் என்னை ஏதோ சிம்பரான்னு சொல்லி போட்டு நானும் வாய் பேசாம போறேன். என் பிள்ளைகிட்ட பேசி பேசி ஏமாத்தி நான் போட்ட 15 பவுனுக்கு பக்கம் சேர்த்துன பணம் அந்த பிள்ளையும் சேர்த்தி நானும் போட்ட 15 பவுனுக்கு பக்கம் ஏமாத்தி விற்க வச்சுட்டியேடா பாவி. கடனு கடனுன்னு சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி விற்க வச்சுட்டியேடா. இன்னைக்கு என் பிள்ளைக்கு நிர்கதியா கொண்டு வந்து விட்டுட்டேன். எனக்கு மலை மாதிரி பாடுபட்ட புருஷன் வேற பக்கத்துல இல்லையே, நான் என்ன செய்வேன் என்ற குறை நான் எங்க போய் சொல்லுவேன்? இதான் சாமி, இது வரைக்கும் நான் ஆனதாகி போச்சு. இனி நீ இவன் கூட இருந்து நீ சாகணும்னு என்ன தலையெழுத்து? உன்னை பவுன் மாதிரி நான் வளர்த்தி இருக்கிறேன்.
நடப்போலாம். அவன் வந்தா வர வராட்டி போயிட்டு போறான். பிள்ளைகள்லாம் ஆளாயிருக்குது, நாலும் தெரியும், நல்லதும் தெரியும், கெட்டதும் தெரியும். அதனால பிள்ளை உன்னை பார்த்துக்கு, நீ கவலைப்படாத. ஆனதாகட்டு. அவன் வந்தா வர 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 போயிட்டு போறான். ஆனதாகட்டு, நடப்போலாம். பாயிண்ட் ஆஃப் வியூ இது வந்து என்ன வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு எண்டு வருது, அதாவது மனைவி வந்து கணவன் கூட பொழைக்கவே மாட்டேன்னு அவளுடைய நிர்கதியான ஒரு சூழல் வரும்போது நாம் என்னென்னலாம் பேசணும்னு நினைக்கிறோமோ பிள்ளைக்காக கொஞ்சம் பேசணும். இல்லைன்னா சில இடத்துகளில் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்காக எதையும் பேசாமல் எங்கள் அம்மா இதை கேட்டிருக்கலாம், எங்கள் அப்பா இதை கேட்டிருக்கலாம், நாளை கடைசி மட்டும் நம்ம மேலே ஒரு பழி சொல்லிட்டாங்க, அந்த குற்றத்தோடவே நம்ம நடக்கிறோமா அப்படின்னு சொல்லி நிறைய பெண்களுக்குள்ள மனசுக்குள்ள இருக்குது. நிச்சயமாக இது ஒரு ஆறுதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.